உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நோட்டிஃபிகேஷன், டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. அதுவும் முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடியது குரூப் டூ டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வந்திருக்குது. ஸோ அதை வாங்க நம்ம தெளிவாக என்னென்னு பார்ப்போம். இப்போ இதில் இந்த நோட்டிஃபிகேஷன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியில் வந்திருக்குது. லாஸ்ட் டேட் வந்து இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு எப்போன்னா ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரைட்டுங்களா? ஸோ ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் எதுவும் கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா அது ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மூன்று நாளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, சரிங்களா? அடுத்து இதோடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும்? ஏன்னா இது ரெண்டு எக்ஸாமினேஷன், ரைட்டுங்களா? இதில் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்பது முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. So date of main examination, இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்டை பொறுத்து அந்த டேட்டு வந்துட்டு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதுதாங்க. ஸோ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயம், அதற்கான ஒரு நல்ல விடயமா இப்போ இந்த பதிவு நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ பலரும் வந்துட்டு இருக்கக்கூடிய கனவுகள் இந்த குரூப் டூ டூ ஏக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான், ரைட்டுங்களா? ஸோ இதில் ஆன்லைனில் டிஎன் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஒன் டைம் ரிஜிஸ்டர் மூலமாக நீங்கள் உள்ளே போயிட்டு இதற்காக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், சரிங்களா? புதுசாக விண்ணப்பிக்கிறவங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இதில் விண்ணப்பிங்க. போஸ்ட் அண்டு வேக்கன்சி, இந்த குரூப் டூக்கான வேக்கன்சி அதை பார்த்தீங்கன்னா இப்போ அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளவுன்னா ஆறு வேக்கன்சி இருக்குது. இப்போ தமிழ்நாடு லேபர் சப்பார்டினேட் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு இப்போ ஆறு வேக்கன்சி. அடுத்து junior employment officer நான் டிஃப்ரெண்ட்லி அப்ளைடு, இதுக்கு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் வந்துட்டு ஒரு வேக்கன்சி. அடுத்து ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், இது வந்து டிஃப்ரெண்ட்லி அப்ளைடுக்கு இது வந்துட்டு ஒரு வேக்கன்சி. அடுத்து ப்ரொபஷன் ஆஃபீஸர், இது வந்துட்டு child welfare and special services, இதுக்கானது ரெண்டு வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ஸ் அண்ட் கரெக்ஷனல் சர்வீஸ், இதுக்கு மூணு வேகன்சி இருக்குது. சப் ரிஜிஸ்டர்ட் கிரேடு டூக்கு வந்துட்டு ஆறு வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு மூணு வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட் முப்பத்தி ஒன்று பதினாறுக்கு வந்துட்டு ஐந்து வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்துட்டு ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து ஃபாரஸ்ட் டெஸ்ட், அதுக்கு பதிமூணு வேகன்சி இருக்குது. முப்பத்தி மூணு அறுபத்தி மூணுக்கு அதுக்கு ஒரு ஒம்பது வேகன்சி. இப்படியாக ஐம்பது வேகன்சி வந்துட்டு குரூப் டூக்கு இருக்குது. இந்த ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, அதாவது இந்த ஃபாரஸ்ட் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த பதிமூணு வேகன்சிக்கு இந்த ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா vacancy reservation for outstanding sports பர்சனுக்கானது, ரைட்டுங்களா? ஸோ அந்த இது வந்துட்டு ஐம்பது வேகன்சி இருக்குது. ஸோ இந்த வேகன்சி குரூப் டூக்கு. அதே குரூப் டூ ஏ, ஏன்னா இதில் தான் அதிகமான வேகன்சி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை வேகன்சி மொத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக வந்துட்டு ஐநூற்றி தொண்ணூத்தைந்து வேக்கன்சி வந்துட்டு இதில் இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அதிகமான வேக்கன்சி இருக்கும்னு அப்படின்னு எதிர்பார்த்தது, பட் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வேதனையான ஒரு விடயம். சரி, இருந்தாலும் இப்போ சி இப்போ சீனியர் இன்ஸ்பெக்டருக்கு அதுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வேக்கன்சி, அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு வந்துட்டு ஒரு வேக்கன்சி, ஆடிட் இன்ஸ்பெக்டருக்கு வந்துட்டு பதினோரு vacancy, assistant Tamil Nadu ministerial service அதாவது சிவில் சப்ளையர் அண்டு கன்சூமர் ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டு பன்னெண்டு வேகன்சி, அதுலேயே அனிமல் ஹஸ்பண்டரி அண்ட் வெட்டினரி சயின்சஸ்க்கு வந்து நாற்பத்தி மூணு வேகன்சி, அதுக்கு அடுத்து அதே அசிஸ்டண்ட்டில் வந்துட்டு இண்டஸ்ட்ரி அண்டு காமர்ஸுக்கு பதினெட்டு வேகன்சி, அடுத்து போலீஸுக்கு வந்துட்டு நாற்பத்தோரு வேகன்சி, அடுத்து மெடிக்கல் அண்டு ரூ மெடிக்கல் அண்டு ரூரல் ஹெல்த் சர்வீஸுக்கு எழுபத்தி நாலு வேகன்சி, அடுத்து லேபருக்கு முப்பத்தி மூணு வேகன்சி, அடுத்து ஸ்கூல் எஜுகேஷனுக்கு நூற்றி ஒன்பது வேகன்சி, ஸ்டேஷனரி அண்டு பிரிண்டிங்க்கு ஏழு வேகன்சி, இப்படியாக ஐநூற்றி தொண்ணூத்தைந்து வேகன்சி இருக்குங்க. ஸோ இதுதான் டூ டூ ஏ பொறுத்த வரைக்கும் அறநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. பெரிய அளவு எதிர்பார்த்த வேகன்சி, ஆனால் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதே மனதிற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதில் வந்துட்டு எலிஜிபிள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி category wise maximum age limit so அது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் டூ சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொபஷன் ஆஃபீஸர்ஸ் அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தி மூணுக்கு வந்துட்டு போஸ்ட் கோடு பத்து இருபத்தி மூணு, அதுக்கு வந்துட்டு ஏஜ் வந்துட்டு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ டிசபிலிட்டி ஆச்சுன்னா அது not applicable, ரைட்டுங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐம்பது வயசு. அடுத்து வந்து விதவுக்கு வந்துட்டு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பத்து பதினொன்றுக்கு வந்துட்டு மினிமம் வந்துட்டு இருபத்தி ஆறு, மேக்ஸிமம் நாற்பத்தி ரெண்டு. டிசபிலிட்டிக்கு வந்துட்டு N A not applicable. Ex service மேனுக்கு வந்துட்டு ஐம்பது, விதவுக்கு வந்துட்டு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபாரஸ்டரை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுலேயுமே வந்துட்டு இருபத்தொரு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிசபிலிட்டிக்கு not applicable. Ex service மேனுக்கும் விதவுக்கும் முப்பத்தி ஏழு வயசு அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சப் ரிஜிஸ்டர்ஸ் இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு கேட்டகரி வைஸாக எவ்வளவு ஏஜ் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் டிசபிலிட்டிக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. Sub register, assistant inspector, junior employment officer, junior employment officer disability applied, assistant section officer இருபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று, இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மற்ற எதுக்குமே டிசபிலிட்டிக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற அனைத்து பிரிவினருக்குமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? டூ ஏ இதற்கு வந்துட்டு காமன் தாங்க. இதற்கெல்லாம் வந்துட்டு குரூப் டூக்கு மாதிரி ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாக இல்லை. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா for all post except executive officer grade த்ரீயை தவிர்த்து எல்லாருக்குமே என்னென்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். டிசபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசு, எக்ஸ் சர்வீஸ் மேனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வயசு. விதவை பொறுத்த வரைக்கும் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டிசபிலிட்டிக்கு வந்து நாற்பத்தேழு வயசும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்துட்டு ஐம்பது வயசும், விதவை பொறுத்த வரைக்கும் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? ஸோ இதுதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாற்றுத்திறனாளிக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, நாட் அப்ளிகபிள்னு இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் இல்லை. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் வந்துட்டு அவங்க தெளிவாக வந்துட்டு ஒவ்வொரு என்ஏ அப்படின்னு கொடுத்துருக்கதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு டிகிரியாவது கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் S S L C, higher secondary, diploma, degree, P G degree, integrated P G degree, provisional degree certificate, consolidated mark sheet, so இதெல்லாம் வந்துட்டு ப்ரூஃபாக வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் வைக்க வேண்டியிருக்கும், ரைட்டுங்களா? வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன், அடுத்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு நடக்கும். இதை காமன் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் இதில் selection of candidate for main examination, இந்த மெயின் எக்ஸா இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்க தான் மெயின் எக்ஸாமுக்கு எழுத முடியும், ரைட்டுங்களா? அதாவது குரூப் டூக்கு தனியாகவும் குரூப் டூ ஏக்கு தனியாகவும் வந்துட்டு அவங்களுக்கான எலிஜிபிள் இருக்கும். இதில் ஏபிசின்னு மூன்று வகையாக இருக்கும். இதில் வந்துட்டு ஏல வந்து லாங்குவேஜ் ஜென்ரல் தமிழோ அது ஜென்ரல் இங்கிலீஷோ இருக்கும், எஸ்எஸ்எல்சி லெவலு தான், அதில் ஒரு நூறு கொஷின் இருக்கும். அடுத்து ஜென்ரல் ஸ்டடியில் வந்துட்டு டிகிரி லெவலில் இருக்கும், அதில் ஒரு எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி அது வந்துட்டு எஸ்எஸ்எல்சி லெவலில் தான் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும், மொத்தம் இரநூறு கொஷின் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்துட்டு முந்நூறு மார்க்கு. இது மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம். மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து நைன்டி மார்க், தொண்ணூறு மார்க்கு. இது இந்த எக்ஸாம் எப்படி நடக்கும்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வரும். இது ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் தான் இந்த கொஷின்ஸ், ரைட்டுங்களா? அடுத்து மெயின் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்று, பேப்பர் ரெண்டு ரெண்டு இருக்கும். இதில் பேப்பர் ஒன்றில் வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, ஸோ இந்த இது வந்து எஸ்எஸ்எஸ்சி லெவலில் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்துட்டு நூறு மார்க்கு, த்ரீ ஹவர்ஸு, ரைட்டுங்களா? மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து இதில் நாற்பது மார்க் எடுக்கணும். அடுத்து பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடி, இதில் டிகிரி லெவலில் இருக்கும், மேக்ஸிமம் முந்நூறு மார்க் இருக்கும். டூரேஷன் மூணு ஹவரு, மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து தொண்ணூறு மார்க்கு. இது வந்து டெஸ்கிரிப்டிவ் மெத்தட் தான், அதாவது நீங்கள் எழுதுறது தான், ரைட்டுங்களா? அப்ஜெக்டிவ் டைப்லாம் இல்லை. ஸோ அப்படியான இந்த பேட்டர்ன், அதாவது நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்ற உடனே நடக்கக்கூடிய இதில் தான் வந்துட்டு இந்த பேப்பர் ஒன்று பேப்பர் ரெண்டுன்னு ரெண்டு இருக்குது. அந்த பேப்பர் ஒன்று எழுதணும், பேப்பர் டூ எழுதணும். ஸோ இந்த இதில் நீங்கள் பேப்பர் ஒன்றில் அந்த தமிழ் லாங்குவேஜ் நீங்கள் எழுதும்போது அதில் தேர்ச்சி பெற்றால் தான் செகண்ட் பேப்பர் திருத்துவாங்க அப்படிங்கிறது இதில் தான் வரும், ரைட்டுங்களா? சரி, இதுலேயே குரூப் டூ ஏக்கு மெயின் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு தான், எஸ்எஸ்எல்சி லெவலில் இருக்கும். அதுக்கு ஒரு நூறு மார்க்கு, அது த்ரீ ஹவர்ஸு நாற்பது மார்க் எடுக்கணும், ரைட்டுங்களா? அதே பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடி ஒரு டிகிரி ஹோல்டரில் நூற்றம்பது மார்க் இருக்கும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங்கில் வந்துட்டு எஸ்எஸ்எல்சி லெவலில் ஒரு ஐம்பது மார்க்கு, இது ஒரு இரநூறு மார்க் கொஷினாக இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் தான், நைன்ட்டி மார்க்கு, இது வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக நடக்கும். ஸோ நல்லா கவனிக்கணும். குரூப் டூ ஏல தான், அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி லெவலில் அதை ஒரு பாராகிராஃபாக நீங்கள் எழுதணும், ரைட்டுங்களா? அதுக்கு இத்தனை கொஷின்லாம் இல்லை. ஸோ அதில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை எழுதிடணும். ஆனால் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, அது டி ஜென்ரல் ஸ்டடி வந்துட்டு டிகிரி லெவலையும் ஜென்ரல் இன்டெலிஜென்ட்டு அண்டு ரீசனிங்கில் வந்துட்டு எஸ்எஸ்எல்சி லெவலையும் இரநூறு கொஷினை வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக, இதுவும் அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷனை தான் இந்த கொஷின் நடக்கும், இந்த டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு மார்க் எடுக்கணும், மூணு மணி நேரம் நடக்கும். ஸோ இது மட்டும்தான் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக வந்து நடக்கக்கூடியதாக மெயின் எக்ஸாமினேஷனில் குரூப் டூ ஏயில் பேப்பர் ரெண்டு மட்டும் தான் நடக்கும் அப்படிங்கிறது. ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிற்கும் என்ன ரிசர்வேஷனோ அதே தான் இதுக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து நூறு ரூபாய், சரிங்களா? இது அடுத்து வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ இப்படியாக இந்த எக்ஸாமினேஷன் இது கொடுத்துருக்காங்க. இது போக இதில் வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு எக்ஸாமினேஷன் எக்ஸாம்ஷன் கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்துட்டு கட்ட வேண்டியது. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்துட்டு ஃபீ கன்செஷன் வந்துட்டு ரெண்டு தடவை வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவைக்கு மேலேங்கிற போது நீங்கள் அவங்க கட்டி தான் ஆகணும். ரெண்டு தடவைக்கு அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. டிசபிலிட்டிக்கெலாம் ஃபுல் எக்ஸாம்ஷன் உண்டு, ரைட்டுங்களா? ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. இப்படியாக ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு நீங்கள் பார்த்து பண்ணிக்கங்க. அதற்கு வந்துட்டு இப்போ சர்டிஃபிகேட் ஆஃப் டிசபிலிட்டி அப்படின்ட்டு அதுக்குன்னு தனி சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி அதை வந்து என்ன பண்ணணும், signature authority signature notified medical authority. So அங்கே வந்துட்டு சைன் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அதுவும் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அது எந்த சர்டிஃபிகேட்னு பார்த்து நீங்கள் அதுலேயும் சைன் வாங்கிக்கோங்க. அடுத்து டிசபிலிட்டி, இங்கே மல்டிபிள் டிசபிலிட்டி, இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு அதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதுக்கு உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டு சைன் வாங்கி அதையும் வச்சுக்கணும், ரைட்டுங்களா? அது ரொம்ப முக்கியம். இது தமிழ் மீடியம். ஸோ இது வந்துட்டு பொதுவாக எல்லாருமே வாங்கி வச்சுக்க வேண்டிய ஒரு விடயம். ஸோ இந்த பிஎஸ்டிஎம் வந்துட்டு எப்படி வாங்கணும், எப்படி இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், இதில் காலேஜ் இல்லைன்னா படித்த காலேஜ் இப்போ மூடப்பட்டிருந்துச்சுன்னா அது எப்படி வாங்கணும், நாங்கள் ப்ரைவேட்டில் படிச்சிருந்தா அது எங்கே வாங்கணும் அப்படிங்கிற தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு பதிவு பதிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இப்படியாக இந்த குரூப் டூ டூ ஏக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ வந்திருக்குது. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. ஆனாலும் ஒரு நல்ல வாய்ப்பு, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. வேக்கன்சி குறைவாக இருந்தாலும் இந்த வேக்கன்சியில் நம்ம ஒரு ஒரு நபராக போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு கனவோடு வந்துட்டு நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.